ஸ்டாப், அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், stop thinking, stop thinking, start thanking. அப்படின்னா நம்ம முதல்ல எதை நிறுத்தணும் அப்படின்னு சொன்னா, நம்ம திங்க் பண்றதை முதல்ல நிப்பாட்டிட்டு எதை ஸ்டார்ட் பண்ணணும்னா ஆண்டவருக்கு நன்றி சொல்றதை நன்றி சொல்றதை ஸ்டார்ட் பண்ணிடணும். அந்த மாதிரி யோசனை வரும்போது நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்டாப் திங்கிங் சொல்லுங்க. ஒரு 3 பேருடைய கரத்தை பிடிச்சி சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்டாப் திங்கிங். எல்லாரும் சொல்லுங்க, ஸ்டாப் திங்கிங், ஸ்டாப் திங்கிங். நல்லா சொல்லுங்க, ஸ்டாப் திங்கிங். ஆமென். அதே போல சின்ன குழந்தைகளை கூட அப்படி வளர்த்து விடாதீங்க. சின்ன குழந்தைகளை கூட அப்படி வளர்த்து விடாதீங்க. சிலர் பாருங்க, சின்ன பிள்ளைகளிடத்துல எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாங்க. அது பாருங்க, 4th standard படிக்கும், ஏதோ பெரிய நம்ம சயின்டிஸ்ட் மாதிரி யோசிச்சு சொல்லிட்டு இருக்கோம். அவ்வளோ நீ எதுக்குடா இந்த வயசுல இதெல்லாம் திங்க் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கிற அளவுக்கு. ஏன்னா பிள்ளைகள்.